உக்ரைனுக்கு பிரான்சின் அதிநவீன போர் விமானங்களில் 100 கலன்களை வழங்கும் வகையில் பிரெஞ்சு அரசு தலைவர் இமானுவேல் மக்ரோனும் உக்ரைனிய அரசு தலைவர் விளாடிமிர் செலன்ஸ்கியும் ஒரு முக்கிய ஒப்பந்தத்தை செய்துள்ளனர்.
பிரான்சின் முக்கிய போர் விமானங்களான ரஃபேல் கலங்களில் 100 F-4 ரக தயாரிப்புகள் மற்றும் வான் பாதுகாப்பு அமைப்புகளை வழங்கும் வகையில் பிரெஞ்சு தலைவர் இமானுவேல் மேக்ரோனும் உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கியும் ஒரு முக்கிய ஒப்பந்தத்தை செய்துள்ளனர். 2035ஆம் ஆண்டுக்குள் விநியோகம் செய்யப்படும் வகையில் திட்டமிடப்பட்டுள்ள இந்த ஒப்பந்தத்தில் ட்ரோன்களின் கூட்டு உற்பத்தி இந்த ஆண்டு முதல் ஆரம்பிக்கவும் உடன்பாடு காணப்பட்டுள்ளது. இந்த போர்க்களங்களுக்குரிய விநியோகத்திற்குரிய நிதி விவரங்கள் இன்னும் அறிவிக்கப்படவில்லை என்றாலும் ஐரோப்பிய ஒன்றிய நிதி உதவியை ஈர்க்கவும் முடக்கப்பட்ட ரஷ்ய சொத்துக்களை விற்று அந்த பணத்தை பெறவும் பிரான்ஸ் திட்டமிட்டுள்ளது. அடுத்த ஆண்டு முதல் 10 ஆண்டுகளுக்கு நீடிக்கும் இந்த ஒப்பந்தத்தில் பிரெஞ்சு ரேடார்கள், 8 வான் பாதுகாப்பு அமைப்புகள் மற்றும் ஏனைய நவீன ரக ஆயுதங்களும் பிரான்சால் வழங்கப்பட உள்ளன.